டேய் இந்திரா நில்றா. டேய் டேய் ஒன்றா தாண்டா. இப்போ நீ மட்டும் நிற்கல, எப்படி அடி வாங்குற பாரு என்கிட்ட.
ஏதோ அடிப்பியா? எங்க மேலே கை வைய வையா, வச்சு பாரு, அடிப்பாராம்ல. அப்பனாச்சேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா அடிச்சு அள்ளி ஆற்றுல கரைச்சிட்டு போயிடும் மத்தக. ஹலோ பொங்கல், இது என் இடம், சத்தம் அந்த பக்கம் போகிறீங்களா?
ஏன்டா அவ்வளோ இடம் கிடக்குது, அங்கெல்லாம் படுக்க முடியா? இங்கே தான் படுத்தாகணுமா?
ஆமாம், வாஸ்துப்படி வடக்கு பார்த்து படுத்தாதான் முகத்தில் போனதெல்லாம் செமிக்கும்.
என் செல்ல குட்டி, என் பட்டுக்குட்டி.
ஆஹா, சிங்கிளாக இருக்கிறது பதில் இப்படி மிங்கிளாக இருந்தால் வாழ்க்கை இன்னும் சூப்பராக இருக்கும் போல் இருக்க. சரி சரி, முதல்ல ஓனர்கிட்ட போய் நமக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்கணும். பாஜா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ தெரியுது எனக்கு.
என்னடா?
இப்போ சட்டை போட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
டேய் பார்த்துக்க, ஒன்றும் இல்லைல்ல?
ஆமாம், காலியாக தான் இருக்கு.
எப்போ பாரு.
ஆஹா, எப்படி வந்துச்சு சாப்பாடு?